எங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு மேஜிக்கல் மவுஸ் கிடைக்குது. அவங்க அந்த மவுஸை வச்சு ரோட்ல நின்னுட்டு இருந்த ஒரு காரை கிளிக் பண்ணி காப்பி பண்ணி அதை பேஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இன்னொரு ஒரு கார் கிடைக்குது. இவனுங்க உடனே ஜாலியா அந்த கார்ல ஏறி உட்காந்து ஊர் சுத்துறானுங்க. ஒரு டீ கடைக்கு டீ சாப்பிடலான்னு போறாங்க. அங்க ஒருத்தர் சின்சியரா டீ குடிச்சிட்டே வேலை பார்த்துட்டு இருக்கான். இவனுங்க வேணுக்குனே அந்த மவுஸை வச்சு அங்க இருந்து டீ கப்பை தூக்கி பக்கத்துல இருந்தவன் மேல ஊத்தி விடுறாங்க. அதை பார்த்து ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க. அவன் அவனோட ஃப்ரெண்டு மேலேயே கிளிக் பண்ணி அவன மாதிரியே இன்னொருத்தனை உருவாக்குறான். அவனோட ஃப்ரெண்டு உடனே அந்த மவுஸை புடுங்கி விதவிதமா அவனோட டி ஷர்ட் கலரை மாத்தி விளையாடிட்டு இருக்கான். அவங்க மூணு பேரும் சேர்ந்து அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டை பார்க்க போறாங்க. அவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கடலை போட்டுட்டு இருக்கான். இவனுங்க வேணுக்குனே மவுஸை வச்சு அவனோட ட்ரௌசர் மேல கிளிக் பண்ணி அந்த ட்ரௌசரை கழட்டி விட்டுறாங்க. அதை பார்த்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பயந்து அங்க இருந்து ஓடி போயிடுறான். அவனோட ஃப்ரெண்ட் இது எல்லாமே அவனுங்க தான் பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு கோவமா அவங்கள அடிக்கிறதுக்காக வரான். இவங்க எல்லாரும் பயந்து வேகமா ஓடிட்டே இருக்காங்க. கடைசியில ஒரு முட்டு சந்துல மாட்டிக்கிறாங்க. அவனும் அவனோட ஃப்ரெண்ட மவுஸ் வச்சு அட்டாக் பண்ண பாக்குறான். ஆனா அவன் ஃப்ரெண்டு தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். அப்ப பக்கத்துல ஒரு குப்பை தொட்டி இருக்கிறத பார்த்துட்டு அவனோட ஃப்ரெண்டை கிளிக் பண்ணி அந்த குப்பை தொட்டியில போட்டுட்டு ரீசைக்கிள் பின்ன கிளியர் பண்ணி விட்டுறான். அவனோட ஃப்ரெண்டு அதுக்கப்புறமா காணாம போயிடுறான். உங்க கையிலேயே இதே மாதிரி ஒரு மேஜிக்கல் மவுஸ் கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.